இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நாம இன்னொரு புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைக்க இருக்கின்றோம். ரொம்ப நெருங்கி வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம் இல்லையா? புதிய ஆண்டிலாவது மக்களே, பிள்ளைகளே, நீங்க என்ன பண்ணுங்க, நல்ல விஷயத்தை கத்துக்குங்க என்று நம் தாயாம் திருச்சபையானது இன்றைக்கு மிகச் சிறந்த கருத்துக்களை நீங்கள் போதிக்கவிருக்குது. புத்தர் பெருமான் சொல்லுவார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை விட்டால் துன்பமின்றி வாழலாம். வள்ளுவர் பெருந்தகை சொல்லுவார், நீ எதன் மீது அதிக பற்று வைக்கிறாயோ அந்த நாள் வருகின்ற துன்பத்தையும் அனுபவிக்க தயாரா இருந்துக்கோன்னு சொல்லுவார். நீ எதன் மீது அளவு கடந்த பற்று வச்சு, ஆசை வச்சு, வெறி வச்சு, வெறியோடு இருக்கிறையோ, ஒரு ஏதோ ஒன்று வச்சுக்கோமே, அதனால் வருகின்ற துன்பத்தையும் நீ அனுபவிப்பேன்னு சொல்லிட்டு வள்ளுவருடைய வார்த்தை. சரிதான். திருச்சபை இன்றைக்கு நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை, ஆசையை விட்டு வாழுங்க. இந்த உலக ஆசைகள் நம்ம உடம்பு, நமது உள்ளத்தை மரத்து போக வச்சிடும். இந்த மனசு மரத்து போயிடும். அதுல எதுவுமே இருக்காது. ஒரு கனிவோ பாசம் எதுவுமே இருக்காது. இந்த உள்ளத்தை அப்படியே, ஏன்னா உலக ஆசைகள் அப்படி. நான் சமீபத்தில் இப்போதான் கொஞ்சம் போன வாரத்தில் ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அது பழைய படம். அது என்ன படம்? அது 6லிருந்து 60 வரை ஒரு படம், ஞாபகம் வந்துருச்சு. அதில் கதாநாயகன் என்ன பண்ணுவார், கஷ்டப்பட்டு தன் தம்பி தங்கைகளை அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சின்ன வயசுலேருந்து அப்படி பார்த்த தம்பியும் தங்கையும் அவர் வளர்த்தெடுப்பார். நல்லா கட்டி கொடுத்து ஒரு சிறப்பாக பண்ணி பிள்ளைங்களை நல்லா இது பண்ணுவார். ஆனால் அவங்க அண்ணன் அந்த அந்த நப கதாநாயகன் ரொம்ப கஷ்டப்படுவார். ரொம்ப வறிய நிலை, ரொம்ப கஷ்டம்னா அப்படி வறிய நிலையில் அந்த கதாநாயகன் இருப்பார். ஒரு முறை தன்னோட தங்கச்சி வீடு போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், தங்கச்சி வீட்டுக்கு போகிறதுக்கு முற்படுவாங்க. தங்கச்சி வீட்டுக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு பழம் பழம் வாங்கிட்டு போகணும் இல்லையா, அது கூட அவர் கையில் காசு இருக்காது, கொஞ்சம் காசு இருக்கும். தங்கச்சி வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கும். அந்த குழந்தைக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு பொம்மை, ரெண்டு பழங்களும் வாங்கிட்டு பையில் எடுத்துன்னு போயிட்டு போய் தங்கச்சியில கொடுத்துட்டு விசாரிச்சுட்டு வருவார்.
இவர் இந்த கதாநாயகன் பேசி வெளியே வரும் பொழுது அந்த பழைய மஞ்சள் பை ஒன்று, அதில் இருக்கிற அந்த சின்ன பொம்மை, ரெண்டு பணம் இருக்கும் அதில், அதை தூக்கி விசிறி அடிப்பாங்க அந்த அம்மா, அந்த தங்கச்சி அடிச்சுட்டு, வேற ஒரு தங்கச்சி வீட்டுக்கு வர்றதுக்கு வாங்கி வர பொருளை பாரு சொல்லிட்டு அவங்க அந்த அண்ணன் அந்த கதாநாயகன் அவர் தலை குனிஞ்சு அவர் ஒரு ஒரு மனவருத்தோட செய்வார். ஏன் அது இந்த காட்சியை மட்டும் ஏன் சொல்றேன்னா, இந்த உலக ஆசைகள் இல்லையா, ஒரு கூட பிறந்த பிறப்பு கதையாக இருந்தாலும் நடக்குது, நம் நடக்கிறதுனா படமா எடுக்கிறாங்க. நடக்காத சொல்லுங்க பார்ப்போம், நடக்கும் வாழ்க்கையில நடக்க. அதாவது இந்த பொருள் பொட்டுக்கு மேலே ஆசையா உனக்கு, உங்க அண்ணன் இல்லை, அதாவது நீ இதன் மேல வைத்திருக்கின்ற பற்று அந்த அன்பு உன்னை காபந்து பண்ண அந்த அண்ணன் மேல இருக்கிற அந்த அன்பையே மறக்கடிச்சு பார்த்தீங்களா? உண்மைதானே? மறக்கடிச்சு தான் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு முதல் வாசகத்தை நம்ம வாசிக்கணும், பார்க்கணும் இன்னைக்கு பாருங்களேன். நீங்கள் உலக காரியத்தின் மீது அன்பு செலுத்தாதீர்கள். இந்த உலக காரியங்கள் மேல அன்பு செலுத்தாதீங்க. இந்த உலக காரியத்தின் மேல பற்று வைக்காதீங்க. இந்த உலக இச்சைகளுக்காக, இந்த உலக விஷய நடப்புகளுக்காக அதுக்கு அடிமையாகாதீங்க. உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இருக்காது. எப்போ நீ இந்த உலக காரியங்கள் மேல நீ பற்று வைக்கிறையோ, இந்த உலக காரியத்தின் மேல எப்ப நீ வெறி கொண்டு திரிகிறையோ, ஆண்டவர் மேல உனக்கு பற்று இருக்காது. நான் சொல்ல, அவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. எப்போ நீ இந்த உலக காரியங்கள் தான் எனக்கு பெருசு, பணம், பதவி, பட்டம், புகழ் இல்லையா, இந்த பெருமை, இதுதான் இந்த செல்வங்கள், இதுதான் எனக்கு பெருசு என்று இதற்கு எப்போது நீ அடிமையாகிறாயோ, நீ கடவுளுக்கு பயந்து நடக்க மாட்டே, கடவுள் மேல் அன்பு செலுத்த மாட்டே, ஆண்டவர் மேல் பற்று கொண்டு இருக்க மாட்டேன். வாசம் முதல் வாசகம் பாருங்க, திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. நிச்சயமா இருக்காது. இன்னும் பாருங்க. ஆனால் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவது இல்லை. செல்வ செருக்கு, பண திமிரு கடவுள் கிட்ட வருது.
உடல் ஆசை, உடல் இச்சைகள் இல்லையா, கடவுள் கிட்ட இருந்தா வருது. இன்னைக்கு எத்தனை பாலியல் வன்கொடுமைகளை பேப்பரை பிரிச்சு பாருங்க. இன்னைக்கு குடும்பத்துல எத்தனை இந்த ஐயோ எப்படி சொல்றது இதுல இல்லையா, இவன் மனைவி அந்த தன் கணவனையே கொன்று விட்டு இன்னொருத்தனும் கூட எவ்வளவு பேப்பரை பிரிச்சா நமக்கு தெரியும். ஏன் சொல்றேன்னா, இந்த உடல் இச்சைகள் எப்பா அது எப்படி சொல்றது, எத்தனையோ அதான் இதெல்லாம் கடவுள் வரத்தா. செல்வ செருக்கு இல்லையா, இவையெல்லாம் கடவுள் விட்டு வர்றது கிடையாது. சாத்தான் தான் அதை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான் உலகத்துக்கு. இன்னும் பாருங்க பாப்போம். அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது. உலகம் போய் மறைஞ்சு போடும்பா, உலகம் மறைஞ்சிடும். எவ்வளவு காலம் நீ வாழ்வ? 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம். அதுக்கப்புறம் நீ மறைவது உனக்கு உலகம் மறைவு தான் உனக்கு. இந்த உலகம் நீ அழிஞ்சு போயிடுவ, இந்த உலகம் அழிஞ்சு போயிடும் உனக்கு. உலகம் முன்ன விட்டு மறைஞ்சு போயிடும். நீ இல்லைன்னா அந்த உலகம் உனக்கு அந்த உலகமும் உனக்கு இல்லை. இந்த உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகிறது. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். எவன் ஒருவன் ஆண்டவருடைய திருவடிகளை பற்றி, அவருடைய கரத்தை பற்றி, அவருடைய திருக்கரம் காட்டுகின்ற வழியில் எவன் நடக்கிறானோ அவன் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இறந்து போயிட்டு எத்தனை நூறு வருஷமா இருக்கட்டும், இன்னைக்கு அவர் பேரை சொல்லுவோம் நாம. இன்னைக்கு காந்தியின் பேரை சொல்றோமா இல்லையா? நாட்டுக்காக உழைச்சாரியா, சுதந்திரமா இருக்கிறோம் நாங்கள் சொல்றோமா இல்லையா? நல்லது செய்து வாழுங்கள், உலகம் உங்களை மறையச் செய்யாது. உலகத்தை நீங்க வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. என்.எஸ். கிருஷ்ணன் என்ன நடிகர் இருந்தார் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்.எஸ். கிருஷ்ணன் ஒரு பேரு. அவர் நடிச்சு இறுதி காலத்திலே ரொம்பவும் வறுமையில் இருந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டாராம். ஒரு புத்தகத்துல படிச்சேன் நான், ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அப்போ என்.எஸ். கிருஷ்ணனுக்கு மிகுந்த கொடை வள்ளல் அவர். அவர் இருக்கு, அவர்கிட்ட போனா இல்லைன்னு சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷர் அவர். அவர் வறுமையில் இருக்கும் பொழுது ஒரு நபர் வராரு, வந்து அவருக்கு ஒரு பத்திரிக்கை வைக்கிறாரு. வாப்பா என்ன விஷயம்பா? என் மகளுக்கு திருமணம் வச்சுக்கிறேங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமா விஷயமாச்சே அப்படியே நிற்கிறாரு. என்னப்பா விஷயம்? இல்லை அது ஒன்றும் இல்லைங்க, அது சும்மா தான் வந்தேன். இவருக்கு புரியுது. அவங்க மனைவி பேர் மதுரம். மதுரம் போய் அவருக்கு காப்பி கொண்டு வாப்போ. அவர் என்ன பண்றாரு, அந்த மதுரம்மா என்ன பண்றாங்க, போயிட்டு ஒரு வெள்ளி டம்ளர்ல காப்பி கொண்டு வராங்க.
காப்பி கொண்டு வர. அந்த காப்பி என்ன பண்றாரு அவர் வாங்கி, இந்தப்பா ஃபர்ஸ்ட் காப்பி குடி, பிறகு பேசிக்குவோம், காப்பி கொடுக்குறாரு. காப்பியை குடிச்சு முடிச்சுட்டு அந்த கடைசியெல்லாம் குடிக்கிற டைம் அது. எப்பா காப்பி மட்டும் உனக்கு இல்லை, காப்பி கொடுக்குற டம்ளர் உனக்கு தான், வச்சுக்கோ போ, இதை வச்சு ஏதாவது செய்ய முடிஞ்சா செஞ்சுக்கோ என்று தன் வறிய நிலையிலேயும் தங்கிட்ட இருந்த ஒரே வெள்ளி டம்ளரை தன்னை உதவி நாடி வந்த அந்த நண்பருக்கு கொடுத்தாராம் என் எஸ் கிருஷ்ணன். நான் ஒரு புஸ்தகத்தெல்லாம் படித்தேன். அவர் இறந்து எத்தனை வருஷம், இன்னைக்கு நான் அவரை பத்தி பேசுறேன் பாருங்க. நல்லோர் மறைய மாட்டாங்க, தீய மறைஞ்சிருவாங்க. நல்லவங்க இறந்தாலும் கூட ஐயோ மகராசம் போயிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஊரை அடிச்சு வரல போறவன் போய் சேட்டம் எப்ப சனி ஒழிஞ்சிச்சு போ. உண்மையா நான் போய் சொல்ல மெய் சொல்றேன் சொல்லுவாங்களா இல்லையா? நிச்சயமாக சொல்லுவார்கள். அப்போ நன்மை இல்லையா, நியாயம், நீதி, நேரிய காரியம், கடவுளுடைய திருவுளப்படி வாழ்கின்றவர்கள் என்றும் இந்த உலகத்தில் மறைய மாட்டாங்க, என்றைக்கும் மறைய மாட்டாங்க. அவர்கள் இந்த உடல் இறந்த போதும் அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருப்பாங்க அந்த உலகத்துல. அதான் சொல்றாங்க பாருங்க பார்ப்போம். ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். அந்த உலக காரியங்கள் நமக்கு அந்த மாதிரி விடாது. உலக காரியம் பிடிச்சி இழுக்கும், ரப்பர் மாதிரி பிடிச்சி கட்டி இழுக்கும். நாம தான் என்ன பண்ணணும், அதை அந்த அந்த சோதனையை நாம மேற்கொள்ளணும். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்துல பவுல் சொல்லுவார், சோதனை வரும், நாம் அந்த சோதனைக்கு உட்படாம இருக்கணும். நாம் சோதனைக்கு உட்படாமல் அந்த சோதனையை நாம ஜெயிக்கணும். அதற்காக கடவுள்கிட்ட வேண்டுங்கள் சொல்லிட்டு பவுல் சொல்லுவார். சகோதரர்களே, இந்த உலக இச்சைகள் நம்ம இழுக்கத்தான் செய்யும். நாம் தான் என்ன பண்ணணும், அந்த இச்சைக்கு இடம் கொடுக்காமல் நம்முடைய ஆண்டவருடைய கரத்தை பற்றி நம்ம நடக்கணும். அப்படிப்பட்ட உலகம் இருந்த காலத்திலேயே ஒரு அம்மா பாருங்க, பெண் இறைவாக்கின அண்ணா கைம்பெண்ணத்திற்கும் அவங்க கணவனை இழந்தவர்கள். அந்த இறைவாக்கின பாருங்க பார்ப்போம். இந்த உலக காரியங்கள் தன்னை காபந்து பண்ணுகிறதுக்காக ஆலயத்திலேயே வாழறாங்க பாருங்க. பழைய ஏற்பாட்டில் நிறைய பெண் இறைவாக்கினர்களை சொல்லுவாங்க. மிரியாம், விடுதலை பயணம் 15:20 வாசிக்கலாம் நாம. குல்தான ஒரு இறைவாக்கினர், ஒரு பெண் இறைவாக்கினர். 2 அரசராகமம் 22:14 வாசிக்கலாம். தெபோரா நீதி தலைவர் 4:4 வாசிக்கலாம்.
ஏசாயா 8:3 எசாயாவுடைய மனைவியும் பெண் இறைவாக்கினர் என்று சொல்லப்பட்டிருப்பாங்க. அவங்க பேர் அதில் இருக்காது. எசாயா ஒரு பெண்ணோடு கூடிய ஒரு பிள்ளை, மனைவி தானே அப்போ இல்லையா? அந்த இறைவாக்கு, அதுல இறைவாக்கினர் இருக்கும். ஏன்னா பெண் இறைவாக்கினர்கள் பழைய ஏற்பாட்டுல இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. 4 பேர் பெயர் குறிப்பு அதில் இருக்கும். அதில் புதிய ஏற்பாட்டிலே ஒரே ஒரு நபர் தான் அண்ணா. அவர் கைம்பெண், தன் மனமாகி 7 வருஷம் தன் கணவனோடு வாழ்ந்து என்ன பண்ணாங்க, அவர் கைம்பெண் விதவை கைம்பெண் ஆனவர்கள். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் எப்படி ஆண்டவருடைய திருவடியிலே இருக்க. ஏன்னா உலக காரியங்கள் வேண்டாம் எனக்கு, ஆண்டவருடைய பாதமே போதும், அவருடைய வீடே போதும். ஆண்டவர் இல்லத்துல தங்கி வாழ்பவர் யார்? திருப்பல வாசி நேரிய உள்ளத்தோடு ஆண்டவர் இல்லத்துல தங்கி வாழறாங்க. இங்க பாருங்க, உதாரணம் பாருங்க. அவர் அல்லும் பகலும் இல்லையா கோவிலை விட்டு நீங்காமல் அங்கேயே இருந்து ஆண்டவரிடத்தில் நோன்பிருந்து மன்றாடி ஜெபித்து வந்தார். அங்கே பாருங்க பார்ப்போம். அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுள், அதாவது இயேசுவை காணிக்க ஒப்புடுற அந்த நேரத்துல வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேம் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். இயேசப்பா அறிவிக்கிறாங்க, இவர் தான் மெஸ்ஸியா, மீட்பு தரப்போகிற குழந்தை இவர் தான் என்று இயேசப்பாவை பற்றி எல்லோருக்கும் அந்த இறைவாக்கு அறிவிக்கிறாங்க அண்ணா. சகோதரர்களே, இந்த உலக காரியங்கள் நம்மை மேற்கொள்ளாமல் இருக்கணுமா? ஒரே வழி, ஆண்டவர் கூட நம்ம இருந்தா போதும். ஆண்டவர் நம்ம இருந்தா போதும். ஒரு இளைஞர் என்ன பண்ணுவாரு? ஏசப்பட்ட வருவாரு, போதகரே நான் உங்களை பின்பற்றணும், நான் உங்களை பின்பற்றணும்னு சொல்லுவாரு. ஏசப்பா கேட்பாரு, நீங்க எல்லாம் திருச்சபை கட்டளையும் கடைபிடிக்கிறேன். எல்லாத்தையும் கடைபிடிக்கிறேன் போதகரே. சரி, ஒன்றே ஒன்று குறைவுபடுகிறது, உனக்கு இருக்கிற சொத்தை எல்லாம் வித்து ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் வா சொல்லுவார். ஆனா அந்த ஆள் நான் தம்பி என்ன பண்ணுவாரு? போவாரு, திரும்ப வர மாட்டார். ஏனென்றால் அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது என்று நற்செய்தியில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலக ஆசைகள், இந்த பண காரியங்கள், இதெல்லாம் செல்வ செருக்கு, இதெல்லாம் போகாது. அதாவது பண ஆசைன்னா மனுஷனுக்கு இப்போ நான் சாப்பிட்றோம், எனக்கு 10 ரூபா வேணும், இது ஆசை கிடையாது. இப்படி நினைச்சா, அது பணம் ஆசை, பணமே நமக்கு தேவை இல்லையா, செல்லுமே தேவை, அப்படின்னு கற்பனை பண்ணிக்கூடாது. பணத்தின் மீது பணம் உழைத்து காசு 10 ரூபா இருக்கணுங்கிறது வேற, அதுல பேராசைங்கிறது வேற. ஏனென்றால் இந்த உலக காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், நாம் நம்மையே இழந்துடுவோம். அதான் தான் உண்மை.
நம்ம இழந்துடுவோம். ஒரு சின்ன ஒரு கதை வந்து, இந்த கதையை தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா சொன்னார்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த ஞாபகம் இருக்கு. ஒரு நிகழ்ச்சியில் பார்த்த நினைவு இருக்கிறது. ஒரு குருவி அப்படியே பறந்துட்டு போகுது. போகும்போது ஒரு மாம்பழ கடையை அது பார்க்குது. ஆஹா, மாம்பழம் சூப்பராக பழுத்து அடுக்கி வச்சிருக்குதே, நான் போயிட்டு ஒரு பழம் வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த குருவி அந்த வருது. ஆனால் கடைக்காரன் அந்த குருவி கேட்குதான், கடைக்காரன் எனக்கு ஒரு மாம்பழம் கொடுக்குறீங்களா, நான் சாப்பிட்றேன், ஒரே துண்டு கொடுங்க நான் சாப்பிட்றேன். கடைக்காரர் சொல்கிறார், சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன், எனக்கு உன்னோட இறகுல ஒரு இறகை பிச்சு கொடுக்குறியா, நான் ஒரு துண்டு பழம் ஒன்று கொடுக்குறேன். ஒரு இறகு தானே, டக்குன்னு பிச்சு கொடுத்துட்டு என்ன பண்ணுது, ஒரு துண்டு மாம்பழம் வாங்கி சாப்பிடுது. மாம்பழம் மிக சுவையாகுது. ஆஹா, இவ்வளோ டேஸ்ட் ஆகுது, இன்னொன்று கொடுங்க, இன்னொரு இறகு இன்னும் கொடுங்க. இப்படி என்ன பண்ணுது, இந்த மாம்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு நிலை வயிறு ரொம்பிடுச்சு, ஒரு நிலை வருது. அந்த குருவி அந்த பறக்க முற்படுகிறது, பறக்க முடியல. உடம்பு பார்க்குது, ஒரு இறகு கூட உடம்புல கிடையாது. அந்த குருவி பறவை என்கின்ற அடையாளத்தையே இழந்து போகிறது. பறவைனா பறக்கணும் தானே, இறகு முக்கியம் தானே. இந்த உலக இச்சை எப்படி உன் அடையாளத்தையே மாற்றுகிறது. நீ கடவுளுடைய பிள்ளை, திருமுழுக்கிலே கடவுளுடைய பிள்ளையா நம்ம உருப்பெற்றிருக்கிறோம், நம்ம உருமாற்றம் அடைஞ்சிருக்கிறோம். நம்ம திருமுழுக்கில் திருச்சபை கடவுளுக்கும் பிள்ளையாக வருது இல்லையா? அப்ப கடவுளுடைய பிள்ளைங்கிற அந்த ஒரு அந்தஸ்தை நம்முடைய இந்த உலக இச்சைகள் ஆசைகளை மாற்றுது பாரு. ஒரு பாட்டு, கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். ஒரு ஓடம்னா என்ன பண்ணும்? அது துடுப்பு இருக்கணும். அதுதான் அதுக்கான, அப்பதான் அந்த ஓடம். அது துடுப்பு எனக்கு பாரமாகுது, வாரம் தூக்கி போடு என்று துடுப்பு தூக்கி போட்டுனா அது அந்த படகையில் சும்மா ஒரு மரக்கட்டை ஆகி போயிடும். நீ கடவுளுடைய பிள்ளைகள்னு சொன்னா சில கஷ்டங்கள் துன்பங்கள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். எனக்கு கடவுளே வேணாம், இந்த உலகமே போதும் என்று இந்த உலகத்திற்காக நான் விழுந்துட்டீங்கன்னா அந்த குருவியை போல கடவுளுடைய பிள்ளையா இருக்க முடியாது, கடவுளை அன்பு செய்ய முடியாது, ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்லிக்க முடியாது. யோவான் நேற்று சொன்னார் பாருங்க பார்ப்போம். 1 யோவான் திருமுகத்துல 3:1 கடவுள் நம்ம எந்த அளவுக்கு அன்பு செய்கிறாருன்னா நாம தான் கடவுளுடைய பிள்ளைன்னு அழைக்கப்படுறோம். அப்போ நாம் இவ்வாறு உலகத்தின் மீது பற்று கொண்டு வாழ்ந்தால் கடவுளுடைய பிள்ளைகள் அடையாளத்தை நம்ம இழந்து போயிடுவோம்.
நம்ம சகோதரர்களே, இந்த உலக காரியங்கள் நமக்கு அவசியமா அல்லது ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவர் நம்ம கூட இருக்கணுங்கிற அந்த நிலை அவசியமா யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு பாருங்க பார்ப்போம். இந்த திருப்பாடல் 96 பல்லவி பாருங்க. அவர் மக்களினங்களை நீதி வழுவால் தீர்ப்பிடுவார். நம்ம நினைக்கிறோம் அந்த உலகம் இந்த உலகமே போதுங்க. சில பேர் ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க, பிரதர் மனசுல கடவுள் இருந்தா போதுங்க பிரதர், என்னங்க பிரதர் கோயிலுக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, தேரில் மனசுல இருந்தால் போதும் பிரதர். இந்த உடம்பு எப்படி வேணாலும் சீரழியலாம், இந்த உடம்பு குடிக்கலாம், அநியாயம் பண்ணலாம், பொய் சொல்லலாம், அர்த்தம் கூடிய கெடுக்கலாம், திருடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் மனசுல இருந்தால் போதும் பிரதர். சிந்திச்சு பாருங்க சகோதர சகோதரிகளே, இவ்வாறான வாழ்க்கை அவசியம். கடவுள் இன்னைக்கு திருப்பாடல், கடவுள் நீதியோடு தீர்ப்பிட காத்திருக்கார். கடவுள் தீர்ப்பிடுவார் நம்மளை. அப்ப நம்ம நல்ல தீர்ப்பு வரணுமா? எப்படி வாழணும்? சாய்ஸ் is yours. நாம தான் முடிவு செய்யணும். சவேரியாரை மனமாற்றிய வார்த்தை, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அவனுக்கு என்ன பயன்? இந்த உலகமே, இந்த உலகத்தையே நீ வளைச்சு வளைச்சு கையில வச்சுட்டா கூட உன் மனசாட்சியில் உன் உள்ளத்துல ஆண்டவர் இருந்து உன்னை வழி நடத்தலாம். இப்ப இதே வாழ்க்கை உனக்கு. சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. இன்றைக்கு திருச்சபை தான் நமக்கு கற்பிக்கிறது. புதிய ஆண்டு அடியத்தில் இருக்கிறோம் நம்ம. இந்த புதிய ஆண்டிலாவது இந்த உலக ஆசைகளை, இந்த உலகம் மீது கொண்டு வெறியை பற்றை இல்லையா தூக்கி போட்டுட்டு கடவுளுடைய பிள்ளையை வாழ முயற்சி செய்வோம். அதுக்காக ஆண்டவர்கிட்ட வேணும், ஆண்டவரே எங்களுக்கு தேவையானதை கொடுங்க, நாங்கள் இந்த உலகத்து மீது வெறி கொண்டு இல்லாமல் எங்களுக்கு தேவையானதை கொடுத்து எங்களை காவல் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். நிச்சயம் கடவுள் நம்மை காப்பார். நாளை சந்திப்போம்.